அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு பஞ்சகவ்ய விளக்குடைய அற்புதங்களும் அந்த தீபம் எப்படி ஏற்றணும் அந்த விளக்கு அப்படிங்கிற மிக முக்கியமான ஒரு விஷயம். ரொம்ப எளிமையான அதிக செலவில்லாத ஒரு ஹோமம் நமக்கு நடத்தினா என்னெல்லாம் ஒரு பலன்கள் கிடைக்குமோ அப்படிப்பட்ட அற்புத பலன்கள் கொடுக்கக்கூடியது தாங்க இந்த பஞ்சகவ்ய விளக்கு. இந்த ஒரு தீபத்தை அதுவும் வெள்ளிக்கிழமையில் நம்ம ஏற்றுறப்ப குடும்பத்தில் பலவித ஐஸ்வர்யங்கள் இது எல்லாம் நமக்கு வரும். கடந்த முறை இதே ஒரு பதிவு நான் போட்டிருந்தேன். ஆனால் உங்களுக்கு இந்த டெமோ ஒன்று காமிச்சே ஆகணும். ஏன்னா இது அதனுடைய மகத்துவம் நிறைய பேருக்கு தெரியறதில்ல. வெள்ளிக்கிழமையிலேயோ செவ்வாய்க்கிழமையிலோ விசேஷமான நாட்களில் இந்த ஒரு தீபத்தை மட்டும் உங்கள் வீட்டில் ஏற்றி பாருங்களேன். கண்ணுக்கு தெரிந்த தெரியாத எந்த ஒரு கெட்ட விஷயங்களானாலும், குடும்பத்தில் நடக்காத சுபகாரிய விஷயங்கள், இப்படி ஒவ்வொன்றாக நம்ம கண்ணுக்கே தெரியாமல் நம்ம வீட்டுக்குள்ளேயே சில எதிர்மறை சக்திகள், எதிர்மறை ஒரு நெகட்டிவ் தாட்ஸ்லாம் இருக்கும் பார்த்தீங்களா? அது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இந்த ஹோமம் பண்ண அந்த பலன் உள்ள இந்த பஞ்சகவ்ய விளக்கை நம்ம ஏற்றுறப்ப எல்லாமே சரியாக போகும். இதற்கு நீங்கள் இந்த படத்தில் வேணால் கூட இப்போ நம்ம இந்த டெமோவில் இந்த வீடியோவில் பாருங்களேன். அதாவது சின்னதான அந்த ஒரு பஞ்சகவ்ய விளக்கில் கொஞ்சோண்டு நெய் விட்டுருக்கேன் நான். நெய்யில் ஒரு திரி போட்டு ஒரு தீபம் ஒன்று ஏற்றிருக்கோம், அவ்வளோதான். அதாவது தூபக்கால் எடுத்திருக்கேன், அதற்கு உள்ளே இன்னொரு ஒரு பழைய ஒரு அகல் வச்சுருக்கோம், அவ்வளோதான். இது நம்ம எப்பயும் போல் சுவாமி ரூமில் வச்சு ஏற்றுறோம். தூபக்கால் கண்டிப்பாக அவசியங்க. ஏன்னா ரொம்ப நேரம் ஆக ஆக இதோட ஹீட்டானது நமக்கு அந்த தூபக்காலே பிடிக்க முடியல, அவ்வளோ ஒரு ஹீட் வந்தது நமக்கு கையில் அப்படி ஒரு சுட்டுச்சு. இப்படி இந்த நெய் தீர வரைக்கும் அந்த தீபம் அந்த விளக்கானது கொஞ்சம் நேரம் ஆக ஆக அப்படியே பெருசாக அப்படியே நமக்கு அப்படியே ஹோமம்லாம் பண்ணுறப்ப எப்படி வரும் அதே மாதிரியான ஒரு புகை, அதே மாதிரியான ஒரு பெரிய அளவில் ஒரு நெருப்பு இருந்துச்சு. உங்கள்கிட்ட எக்ஸாஸ்டர் ஃபேன் அது மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் போட்டுக்கலாம், இல்லாட்ட ஜன்னல் ஏதாச்சும் நம்ம திறந்து விட்டுக்கலாம், அவ்வளோதான். பெரிய அளவுக்கு புகை வராது, கொஞ்சமான, ஏன்னா சின்னதான ஒரு அகல் விளக்கு தானே இது. அப்படி இந்த புகையானது நல்லா எரிய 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 நமக்கு அதிலிருந்து வரக்கூடிய அந்த நறுமணமானது நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அந்த ஒரு ஹோமம் பண்ணத்தோட அந்த ஸ்மெல்லானது வீடு ஃபுல்லாக பரவ ஆரம்பிச்சிச்சு. என்ன பண்ணேன், இந்த தூபக்காலை எடுத்துட்டு கொஞ்சம் அந்த புகை நமக்கு அந்த நெருப்போட இது கொஞ்சம் அடங்கினதுக்கு அப்புறமேட்டு ஒவ்வொரு இடமாக வீட்டோட ஒவ்வொரு மூலை முடுக்கு எல்லா இடமும் நம்ம அந்த வீட்டோட எல்லா இடத்துலையும் கம்ப்ளீட்டாக நம்ம அந்த தூபக்காலை எடுத்துகிட்டு போய் அந்த புகை வீடு ஃபுல்லாக பரவுற மாதிரி நம்ம போய் காமிக்கணும். இப்படி வெள்ளிக்கிழமையில் இந்த புகையை வீடு ஃபுல்லாக நீங்கள் பரவ விட்டிங்கன்னா, வெள்ளிக்கிழமையில் மாதத்துக்கு ஒரு தடவை வரக்கூடிய ஒரு வெள்ளிக்கிழமை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்படி நம்ம செய்ய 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 நமக்கு வீட்டுக்கு நல்ல ஒரு அபரிதமான ஒரு முன்னேற்றம், குறிப்பாக அந்த பண வரவில் இருக்கக்கூடிய தடைகள், ரொம்ப கஷ்டப்படுறோம், பணத்துக்கு ரொம்ப பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கிறவங்க மாதத்துக்கு ஒரு தடவை இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சால் போதும். எவ்வளவோ பரிகார முறைகள் பார்த்துருப்பீங்க, ஆனால் இந்த ஒரு விளக்கானது குடும்பத்தில் ஏற ஏற நம்முடைய வாழ்க்கையிலும் நிச்சயமாக ஒளியேறும். இதில் பாருங்கள், நல்ல நெருப்பெல்லாம் அணைஞ்சு நமக்கு அந்த இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் இது மாதிரி ஒரு மாதிரி வரும். அதில் கருப்பு நிற அந்த சாம்பல் நமக்கு ஹோமம் அந்த தொட்டா எப்படி இருக்கும் பாருங்கள், கருப்பு கலரில் இருக்கும் பார்த்தீங்களா?
அப்படிப்பட்ட அந்த ஒரு கருப்பு சாம்பல் மாதிரி வரும். அதை வந்து நம்ம வீணாக்காமல் ஒரு ஹோமம் முடிஞ்சால் எப்படி நம்ம நெத்தியில் இட்டுக்குவோமோ அதே மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து நீங்கள் நெத்தியில் இட்டுக்கலாம். எங்கேயாவது முக்கியமான விஷயங்கள் வேலைக்கு இது மாதிரி ஏதாவது எக்ஸாம் எழுத போகிறப்ப குழந்தைகளுடைய அந்த நம்ம நெத்திலையும் இந்த மாதிரி இட்டு கொடுக்கலாம். அதற்கப்புறமேட்டு நீங்கள் கொஞ்ச நாள் ஆயிடுச்சு, அது ரொம்ப நாள் வீட்டில் சுவாமி ரூமில் வச்சுருக்கோன்னா நம்ம செடியோட அந்த இதில் வந்து நீங்கள் போட்டுடலாம். இவ்வளோதாங்க, ரொம்ப ஒரு எளிமையான ஒரு விஷயம். ஆனால் கண்டிப்பாக இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த டெமோக்காக தான் இந்த வீடியோவே உங்களுக்கு இப்போ நான் அப்லோட் பண்ணி காமிச்சேன். நிச்சயம் ஒரு மாதத்துக்கு ஒரு முறை வெள்ளிக்கிழமை ஏற்றுங்க, குடும்பத்துக்கு நல்லதே நடக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.